Praise Lord childrens. இப்பொழுதும் கூட கர்த்தரே தெய்வம் என்ற தலைப்புல நம்ம எலியா கதையை கேட்க போறோம் சில்ட்ரன்ஸ். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்துல இந்த கதை எழுதியிருக்கு. ஆன்ட்டி சொல்றேன், கவனமா கேளுங்க சில்ட்ரன்ஸ். இந்த உண்மையான கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும், கவனமா கேளுங்க சில்ட்ரன்ஸ். எலியா அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி இருந்தாராம். எலியா தீர்க்கதரிசி வாழ்ந்த நாட்கள்ல ராஜாவா இருந்தவர் பேர் வந்து ஆகாப். பேர் சொல்லுங்க பார்க்கலாம், ஆகாப். அந்த ராஜா பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்தாராம். கர்த்தருக்கு பிரியமில்லாத வாழ்க்கைன்னா விக்கிரகங்களை வணங்குனாராம். கர்த்தருக்கு அது பிரியமில்லை தானே, கர்த்தரை தெய்வமா அவர் வணங்காம விக்கிரகங்களை வணங்கியிருக்காரு. அப்ப கர்த்தர் எலியா தீர்க்கதரிசி மூலமா ஆகாப் ராஜா கிட்ட பேசினாரு. ஆனா ஆகாப் ராஜா கீழ்ப்படியவே இல்லை. அப்ப கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு வந்தது, மூணு வருஷம் சமாரியா தேசத்துல வந்து பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து பேசினாரு. உடனே வந்து எலியா தீர்க்கதரிசி கர்த்தர் சொல்ற வார்த்தை இதுதான், மூணு வருஷம் சமாரியா தேசத்துல பஞ்சம் வரப்போகுது, நீ கர்த்தருக்கு கீழ்ப்படியவே மாட்றீங்க, அதனால இப்படி ஒரு பஞ்சம் வரப்போகுது, கொடிய பஞ்சம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஆகாப்பு அந்த ராஜா கீழ்ப்படியவே இல்லை. ஆகாப்புடைய மனைவி பேர் வந்து யேசபேல். யாகாப்புடைய மனைவி பேர் என்னது? அந்த ஆகாப்புடைய மனைவி பேரு யேசபேல். அவதான் வந்து எல்லாத்துக்குமே காரணம். இந்த விக்கிரகங்களை வணங்க வச்சு ஆகாப் ராஜாவை திருப்பிட்டா. இதனால அந்த தேசத்துல என்ன ஆச்சு? கொடிய பஞ்சம் வந்துடுச்சு. இதனால ஒரு மூணு வருஷம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, எலியா தீர்க்கதரிசி கிட்ட கர்த்தர் பேசுறாரு, நீ மறுபடியும் தேசத்துக்கு போ, ஆகாப் ராஜா கிட்ட நீ பேசு, நான் வந்து அந்த தேசத்துல மழையை கொடுப்பேன், நீ போய் பேசு, இப்போவாவது அவங்கள மனம் திரும்ப சொல்லு, அங்க இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்க எல்லாரையும் மனம் திரும்ப சொல்லு அப்படின்னு எலியா தீர்க்கதரிசி கிட்ட கர்த்தர் பேசுறாரு. உடனே எலியா தீர்க்கதரிசி மறுபடியும் அந்த சமாரியா தேசத்துக்கு வராரு. வந்து சொல்றாரு ஆகாப் ராஜா கிட்ட, இத மாதிரி இந்த தேசத்துல வந்து கர்த்தர் மழையை கொடுக்க போறாரு, அதுக்கு முன்னாடி கர்த்தரே தெய்வம்னு உங்களுக்கு தெரியணும், நீங்க வந்து விக்கிரகங்களை வணங்கிட்டு இருக்கீங்க, அந்த பாகால் விக்கிரகங்களை நீங்க வணங்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யார் தெய்வம்னு நான் காட்டுறேன், உங்ககிட்ட மொத்தம் நானூத்தி ஐம்பது பொய் தீர்க்கதரிசிகள் வச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த நானூத்தி ஐம்பது பேரும் விக்கிரகங்களுக்கு ஆராதனை பண்றாங்கல்ல, அந்த தீர்க்கதரிசிகளை வர சொல்லு, நான் ஒத்த ஆளா நின்னு கர்த்தரே தெய்வம்னு நான் காட்டுறேன் அப்படின்னு சவால் விடுறாரு. உடனே ஆகாப் ராஜாவும் என்ன சொல்றாரு, சரி ஓகே, இந்த சவாலுக்கு நாங்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகாப் ராஜா அவர் கூட இருந்த நானூத்தி ஐம்பது பேர், எத்தனை பேரு? நானூத்தி ஐம்பது பேர் விக்கிரகங்களுக்கு தீர்க்கதரிசிகளா இருக்கிறாங்க. அவங்களும் வராங்க. ஆ எலியா தீர்க்கதரிசியும் நிக்கிறாரு. எலியா தீர்க்கதரிசி சொல்றாரு, நம்ம வந்து பலியிடுறது பலியிடுறது போல கல்லுலாம் வச்சு நம்ம என்ன பண்ணுவோம், பலியிட்டு பலியிடுவதற்கு தேவையான எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிட்டு ஒரு காளை ஒரு காளையை வந்து சந்து சந்தா வெட்டி நம்ம வச்சிடுவோம். விறகு விறகு மூட்டி அந்த இடத்துல நெருப்பு மட்டும் பத்த வைக்க வேணாம். விறகு வச்சுட்டு ப ஃபர்ஸ்ட் வந்து கல் கல் வச்சு பலி மாதிரி பலியிடுறதுக்கு தேவையான எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு, அதுக்கப்புறம் விறகுகளை வச்சுட்டு, அதுக்கப்புறம் காளைகளை சந்து சந்தா வெட்டி வச்சுட்டு நெருப்பு மட்டும் பத்த வைக்க வேணாம். நெருப்புனால அக்னினால உத்தரவு அருளும் தெய்வம் தான் உண்மையான தெய்வம், பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்க தெய்வம் தான், அதாவது நீங்க வணங்குற அந்த விக்கிரகங்கள் பாகால் விக்கிரகங்கள் தான் உண்மையான தெய்வம்னா அக்னினால உத்தரவு சொல்லும். நான் வணங்குற கர்த்தரே தான் தெய்வம்னா அவரும் அக்னினால உத்தரவு சொல்லுவாரு. போட்டிக்கு தயாரா அப்படின்னு, சவாலுக்கு தயாரா அப்படின்னு ஆஹ் எலியா தீர்க்கதரிசி கேட்கிறாரு. உடனே ஆகாப் ராஜாவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளும் என்ன பண்றாங்களாம், அந்த பலியிடுவதற்கு அப்போ ஒரு கல்லுங்கெல்லாம் வச்சு பலியிடுறதுக்கு தேவையான எல்லாமே ப இது பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் விறகுகளை வைக்கிறாங்க. ஒரு காளையை வந்து சந்து சந்தா வெட்டி வைக்கிறாங்க. வெட்டிட்டு என்ன பண்றாங்களாம், அந்த நானூத்தி ஐம்பது பேரும் சத்தமா கூப்பிடுறாங்களாம். காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் என்ன பண்றாங்களாம், தன்னை அடிச்சுக்கிறாங்களாம். அப்படியே உடம்புல இருந்து ரத்தம் வடிதான், அப்படியே கத்தி எடுத்து கீறிக்கிறாங்களாம், ஈட்டி எடுத்து கீறிக்கிறாங்களாம். வாங்க பாகாலே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரக பேரெல்லாம் சொல்லி கூப்பிடுறாங்களாம். கூப்பிட்டு என்ன பண்றாங்களாம், கத்துறாங்களாம், என்னென்னவோ பண்றாங்களாம், மோளம் அடிக்கிறாங்களாம், சாம் இது போடுறாங்களாம், புகை போடுறாங்களாம், என்னென்னவோ பண்றாங்களாம். ஆனா ஒரு பதில் கூட வரவே இல்லையா, ஒரு சின்ன சத்தம் கூட அந்த விக்கிரகத்துக்கிட்ட இருந்து வரவே இல்லையா. உடனே என்ன பண்ணாராம் எலியா தீர்க்கதரிசி, அவர் வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மத்தியானம் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் எல்லாம் டயர்டே ஆயிட்டாங்களாம். அப்ப கூட அந்த விக்கிரகத்துக்கிட்ட இருந்து ஒரு பதில் கூட வரலையாம். உடனே எலியா தீர்க்கதரிசி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாராம். என்னப்பா என்ன உங்க உங்க தேவன் வந்து ரொம்ப தியானத்துல இருக்காரு போல இருக்கு, இல்லைன்னா ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காரு போல இருக்கு, அப்படிலாம் எங்கேயாவது பிரயாணம் பண்ணிருப்பாரோ என்னவோ, ஒரு வேளை தூங்குறாரோ என்னவோ, தட்டி எழுப்புங்கப்பா, ஒரு சத்தமும் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கிண்டல் பண்ற மாதிரி தான் அங்க நடந்தது. அவ்வளோ ரத்தம் வடிஞ்சு கூட கீறிக்கிறாங்க, அடிச்சுக்கிறாங்க, உதைச்சிக்கிறாங்க. அப்ப கூட அவங்களுடைய தெய்வம் என்று சொல்றது ஒரு சத்தமும் கேட்கவே இல்லை. அப்ப எலியா தீர்க்கதரிசி என்ன பண்றாராம், அவர் பலியிடுற நேரம் வந்த உடனே என்ன பண்ணாராம், அவர் பலியிடுவதற்கு பலிபீடத்தை அழகா சப்பனிடுறாரு. சப்பனிட்டு என்ன பண்றாராம், பனிரெண்டு கற்கள். என்ன கற்கள்? பனிரெண்டு கற்கள். யாக்கோபுடைய பனிரெண்டு குமாரர்களுக்கு அடையாளமா பனிரெண்டு கற்களை வந்து வச்சுட்டு அதுக்கு மேல விறகுகளை அடுக்கி காளைய வந்து சந்து சந்தா வெட்டி அந்த காளைய வச்சுட்டு என்ன பண்றாரா, நெருப்பு வரணும் இல்லையா? ஆனா என்ன சொல்றாரா, நாலு குடம் தண்ணி எடுத்துன்னு வாங்கன்றாராம். எத்தனை குடம்? நாலு குடம். எத்தனை குடம்? நாலு குடம் தண்ணி. நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த காளை மேல ஊத்துறாராம், விறகு மேல ஊத்துறாராம், அந்த பலிப்பீடத்தின் மேல ஊத்துறாராம். ஒரு வாய்க்கால் மாதிரி வெட்டியிருக்காரு, அது ஃபுல்லாவே தண்ணி ஊத்திட்டாராம். நாலு குடம் தண்ணி சொல்லிட்டு ஒன் டைம் எடுத்துட்டு வந்து ஊத்துனாங்க. மறுபடியும் செகண்ட் டைம் எடுத்துட்டு வந்து நாலு குடம் தண்ணி ஊத்துறாங்க. அப்புறம் தேர்ட் டைமும் நாலு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்துறாங்க. மொத்தம் எத்தனை குடம் ஆச்சு? பன்னெண்டு குடம் தண்ணியை வந்து அது மேல ஊத்திருக்காங்க. சில்ட்ரன்ஸ், உங்களுக்கு ஒரு காரியம் நான் சொல்றேன். ஒரு பொருளை தண்ணியில போட்ட பிறகு அது எரியுமா? எரியவே எரியாது. ஏன்னா அது ரொம்ப கா காஞ்சிருந்தாதான் எந்த ஒரு பொருளுமே நல்லா எரியும். பத்த வைக்கும் போது நல்லா எரியும். விறகுகள் பாத்தீங்கன்னா நல்லா வெயில்ல காஞ்சிருந்ததுன்னா நல்லா எரியும். நல்லா மழையில நனைஞ்சிருக்கிற விறக போயிட்டு நீங்க இன்னாதான் கொளுத்துனா கூட உங்களை நீங்க பெ இது பண்ணி ஊ அதாவது கிருஷ்ணால் சொல்லுவாங்க இல்லையா, மண்ணெண்ணெய் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட ஊத்தி கொளுத்துனா கூட எரியறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது தண்ணியில நனைஞ்சிருக்கு இல்லையா. அப்படி இருக்கும் பொழுது பனிரெண்டு குடம் ஊற்றப்பட்ட அந்த காளை எப்படி எப்படி வந்து எரியும் சில்ட்ரன்ஸ்? எரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. கரெக்டுங்களா? ஏன்னா அவங்க பத்த வைக்கும், எலியா வந்து பத்த வைக்கவும் மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாருன்னா ஜபம் மட்டும்தான் பண்ணுவாரு. ஆனா அந்த இடத்துல நெருப்பு அக்னின்னு வந்து வரணும், அத அந்த காளையை வந்து பட்சித்து போடணும். அப்பதான் கர்த்தரே தெய்வம்னு அவங்க ஏற்றுக்கொள்வாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு மிராக்கல், ஒரு அற்புதம் தேவைப்படுது. கரெக்டுங்களா சில்ட்ரன்ஸ்? அந்த இடத்துல ஒரு அற்புதம் தேவைப்படுது. ஏன்னா உங்களுக்கு நான் மறுபடியுமா சொல்றேன், நனைஞ்ச பொருளை நம்ம நம்மளால எரிய வைக்கவே முடியாது. ஆனா இப்ப அதை எரிய வைக்கணும்ன்ற போது அந்த இடத்துல ஒரு அற்புதம் தேவைப்படுது. இந்த அற்புதத்தை கர்த்தர் செய்ய போறாரு சில்ட்ரன்ஸ். ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு இல்லையா? கர்த்தர் வந்து செய்யறாரு. எப்படின்னா அவரு ஜபம் பண்றாரு. உடனே எல்லாம் ரெடி பண்ணிட்டு முழங்கால் படியிட்டு என்ன ஜெபம் பண்றாரு? ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனா இருக்கிறவரே, இஸ்ரவேலில நீர்தான் தேவன், உம்முடைய ஊழியக்காரனா நான் சொல்றேன், இந்த காரியத்தை செய்யறபடி நீங்க தான் எனக்கு சொன்னீங்க. என்ன சொல்றான்? நீங்க தான் சொன்னீங்க, நீங்க சொன்னபடி நான் செஞ்சுட்டேன், நீங்க இப்ப அக்னியை கொடுத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்கன்னு சொல்றான். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? அவர் அந்த ஜபத்தை செஞ்ச உடனே தேவன் வானத்திலிருந்து அக்னிய போடுறாரு சில்ட்ரன்ஸ். வானத்திலிருந்து அக்னி வருதான். எப்படி இருக்கும்? ஒரு நிமிஷம் உங்களால கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா சில்ட்ரன்ஸ்? வானத்திலிருந்து அக்னி வந்து அந்த காளைய, அந்த விறகுகளை, அந்த சுத்தி தண்ணி ஊத்துனாங்கல்ல, எல்லாத்தையும் அப்படி நக்கி போட்டுச்சான் சில்ட்ரன்ஸ். ஒரு துளி தண்ணி கூட இல்ல, அப்படியே காஞ்சி போச்சு, ஃபுல் ஃபயர். எப்படி இருந்திருக்கும்ல சில்ட்ரன்ஸ். இப்ப அந்த நேரத்துல அற்புதம் நடந்ததுனால எல்லா ஜனங்களும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு, பாகால் விக்கிரகம் தெய்வம் அல்ல, கர்த்தரே தெய்வம்னு தெரிஞ்சதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா முகங்குப்புற விழுந்துட்டாங்க சில்ட்ரன்ஸ். முழங்கால் படியிட்டு அப்படியே தன்னுடைய தலைய தரையில இது பண்ணி கைகளை உயர்த்தி கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம்னு ஒரே சத்தமா சொல்றாங்க சில்ட்ரன்ஸ். அந்த நேரத்துல எலியாக்கு எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும்ல சில்ட்ரன்ஸ். கர்த்தர் பாத்தீங்களா, எலியா தீர்க்கதரிசியுடைய ஜபத்துக்கு கர்த்தர் அற்புதம் செய்து அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரே தெய்வம்னு சொல்ல வச்சாரு சில்ட்ரன்ஸ். அதே மாதிரிதான் சில்ட்ரன்ஸ், நம்ம ஜெபிக்கும் பொழுது நம்ம சுற்றி இருக்கிற ஜனங்கள் வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்து கர்த்தரே தெய்வம்னு சொல்ல வைப்பார். கர்த்தர் எலியா தீர்க்கதரிசிய போல உங்களை பயன்படுத்துவார் சில்ட்ரன்ஸ். அதுக்கு நீங்க விசுவாசிக்கணும், அதுக்கு நீங்க விசுவாசிக்கணும், ஜெபிக்கணும். அப்ப கர்த்தர் உங்களையும் எலியா தீர்க்கதரிசி போல பயன்படுத்துவார். ஓகேவா சில்ட்ரன்ஸ்? எலியா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு தெரியுமா? அந்த அந்த நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க ஒத்தரை கூட விட்டு வைக்கலையா சில்ட்ரன்ஸ். ஏன்னா அவங்க விட்டு வச்சனா என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் விக்கிரகங்களை இது பண்ணி இஸ்ரேல் ஜனங்களை மன மனம் மாற வச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, அந்த நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசியும் இந்த ஒரே எலியா என்ன பண்ணாரு, வெட்டி சாச்சிட்டாரு சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? தேவனால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவரால இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை நம்மளை கொண்டு செய்ய முடியும் சில்ட்ரன்ஸ். அதே மாதிரி பாத்தீங்கன்னா எலியா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு, ஆகாப் ராஜா கிட்ட போய் சொல்றாரு, நீங்க போங்க, சீக்கிரம் போய் சாப்பிடுங்க, பெருமழையுடைய சத்தம் கேட்க போகுது. அதாவது மூணு வருஷம் அங்க பஞ்சமா இருந்தது இல்லையா, இப்ப அங்க இருக்கிற ஜனங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு கர்த்தரே தெய்வம்னு தெரிஞ்சு போச்சு. அவங்களும் முழங்கால் படியிட்டு கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம்னு சொன்னாங்க இல்லையா, அதை கர்த்தர் கேட்டாரு. அதனால என்னாச்சுன்னா அந்த சமாரியா தேசத்துடைய பஞ்சத்தை கர்த்தர் மாற்ற போறாரு. எப்படி பஞ்சம் மாறப்போகுது? மூணு வருஷம் வழா வராத மழைய கர்த்தர் கட்டளையிட்டாரு. அந்த நாள்ல வந்து எலியா தீர்க்கதரிசி மீண்டுமா ஜெபம் பண்றாரு. ஜெபம் பண்ணும் பொழுது செவன் டைம்ஸ் அவனுடைய வேலைக்காரர்கிட்ட போய் சொல்றாரு, போய் மழை வருதா போய் பாரு, மேகம் இருட்டின்னு இருக்கா பாரு, அத மாதிரி அனுப்புறாரு. அத மாதிரி இந்த வேலைக்காரரும் போயிட்டு செவன் டைம்ஸ் போயிட்டு மழை வருதா மழை வருதா மேகம் இருட்டின்னு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு பார்த்துட்டு வராரு. கரெக்டா அவர் செவன்த் டைம் எலியா ஜெபம் பண்ணும் பொழுது ஜோனு மழை. உடனே வந்து கர்த்தர் வந்து அங்க இருக்கிற தேசத்தினுடைய பஞ்சத்தை கர்த்தர் மாத்துறாரு. அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் என்ன நினைச்சிருப்பாங்க, மூணு வருஷம் வராத மழை இன்னைக்கு நான் முழங்கால் படியிட்டு கர்த்தரே தெய்வம்னு சொல்லும் போது வந்தது. அப்ப கர்த்தர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவர், மழையையும் தண்ணீரையும் உண்டாக்குறவர் இவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும். சில்ட்ரன்ஸ், கர்த்தர் வந்து உங்களையும் எலியா போல பயன்படுத்தணும்னா, கர்த்தர் வந்து உங்களையும் எலியா போல பயன்படுத்தினா நீங்க நல்லா ஜெபம் பண்ணுங்க சில்ட்ரன்ஸ். கர்த்தர் உங்களை கொண்டும் அற்புதம் செய்வாரு. இதற்கு தேவையானது விசுவாசம் மட்டும்தான் சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா?
சில்ட்ரன்ஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? சில்ட்ரன்ஸ், இப்ப கதையை கவனமா பார்த்தீங்க இல்லையா? கொஸ்டின் கேட்கலாமா? இன்றைக்கு கதையில் பார்த்த தீர்க்கதரிசியின் பெயர் என்ன? இன்னைக்கு நீங்க கதையில பார்த்த தீர்க்கதரிசியின் பெயர் என்ன? இதுதான் question number one. Question number two, தீர்க்கதரிசி பலிபீடம் கட்ட எத்தனை கற்களை பயன்படுத்தினார்? தீர்க்கதரிசி பலிபீடம் கட்ட எத்தனை கற்களை பயன்படுத்தினார்? ஆன்சர் என்ன பண்ணுங்க, ஆன்ட்டிக்கே அமுச்சு வைங்க பார்க்கலாம். இப்ப நம்ம எலியா பாட்டு பாடலாமா? ஏழு தடவை எலியா ஜெபிச்சாரு, கையளவு மேகம் வந்துடுச்சு, ஜோஜோன்னு மழை பெய்ஞ்சிடுச்சு. ஏழு தடவை எலியா ஜெபிச்சாரு, கையளவு மேகம் வந்துடுச்சு, ஜோஜோன்னு மழை பெஞ்சிடுச்சு. இஸ்ரவேல் தேசத்தின் பஞ்சம் தீர்ந்துடுச்சு, இஸ்ரவேல் தேசத்தின் பஞ்சம் தீர்ந்துடுச்சு. கர்த்தர் தெய்வம்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, கர்த்தர் தெய்வம்னு ஜனங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஏழு தடவை எலியா ஜெபிச்சாரு.
இப்போ நம்ம மெமரி சொல்லலாமா? ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து
ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுது கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஒன்று ராஜாக்கள்
ஒன்று ராஜாக்கள்
பதினெட்டாம் அதிகாரம்
பதினெட்டாம் அதிகாரம்
முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.
முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.
ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகம் குப்புற விழுந்து
ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுது கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள்.
கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். ஒன்று ராஜாக்கள்
ஒன்று ராஜாக்கள்
பதினெட்டாம் அதிகாரம்
பதினெட்டாம் அதிகாரம்
முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.
முப்பத்தி ஒன்பதாம் வசனம்.
சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம கிராஃப்ட் பண்ண போகிறோம். நீங்கள் சர்க்கிள் ஷேப்பில் ஒரு பேப்பர் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஒயிட் கலர் பேப்பர் வந்து கட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அந்த பேப்பரை மூணாக ஆன்டி மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மடிச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இது போல் ஸ்கெட்ச் எடுத்து அழகாக நாலு கல் வந்து உறைஞ்சிக்கோங்க. சரிங்களா? ஷேப் இல்லாமல் உறைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் சிசர் எடுத்து வெட்டிடுங்க. ஓகேங்களா? இப்போ வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு இது போல் பன்னிரெண்டு கற்கள் கிடைக்கும். இந்த பன்னிரெண்டு கற்கள்லையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா பிளாக் கலரில் க்ரையான்ஸ் எடுத்து நீங்கள் கலர் வந்து பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது போல் நீங்கள் பிளாக் கலரில் பன்னிரெண்டு கற்களுக்கும் அழகாக நீங்கள் க்ரையான்ஸ் பண்ணிக்கோங்க. எலியா என்ன பண்ணாரு? இஸ்ரேல் கோத்திரத்தின் முறையின்படி, அதாவது இஸ்ரேலுடைய பனிரெண்டு பிள்ளைகளுக்கு இலக்காக பனிரெண்டு கற்களை பலிபீடம் வைத்து கட்டினார் இல்லையா? அப்போ அந்த பன்னிரெண்டு கற்களுக்கும் இது போல் நீங்கள் பிளாக் கிரையான்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கற்களுக்கு பின்பாக இது போல் டபுள் சைட் டேப் ஒட்டிக்கோங்க, அப்படி இல்லைன்னா கம் ஒட்டிக்கோங்க. ஓகேங்களா? இது போல் நீங்கள் ரெக்டாங்கிள் ஷேப் ஷேப் இருக்கிற சார்ட்டில் இந்த பன்னிரெண்டு கற்களையும் நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, த்ரீ டி ஷேப்பில் அழகாக இந்த கற்கள் தெரியுது இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் அழகாக நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. எப்படி ட்ராயிங் பண்ணால் மொத்தம் த்ரீ கோடு வரணும். ஒன்று, ரெண்டு, மூணு. மூணு கோடில் நீங்கள் அழகாக என்ன பண்ணிக்கோங்க, நெருப்பு மாதிரி நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. நெருப்பு ஷேப்பில் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. Yellow colour, orange colour, red colour வரணும். ஓகேங்களா? நடுவில் எல்லோ கலர், நடுவில் வந்து ஆரஞ்சு கலர், அதுக்கு மேலே ரெட் கலர். ஓகேங்களா? இப்போ நான் எல்லோ கலர் சார்ட் இருக்கிறதால எல்லோ கலர் அடிக்க வேணாம், நான் ஆரஞ்சு கலரும் ரெட் கலரும் அடிக்கணும். இப்போ ஆன்ட்டி வந்து கலரிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அழகாக எல்லோ கலர் இருக்குங்களா, சார்ட் கலர், அதுக்கு மேலே ஆரஞ்சு கலர், ரெட் கலர், கர்த்தரே தெய்வம் கர்த்தரே தெய்வம்னு அழகாக எழுதிட்டேன். இது போல் நீங்களும் என்ன பண்ணுங்கள், அழகாக கிராஃப்ட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அது மட்டும் இல்லாமல் டபுள் சைட் டேப் வச்சு நீங்கள் அழகாக வந்து ஒட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், செவுரில் கூட நீங்கள் அதை அழகாக இந்த கிராஃப்டை ஒட்டிக்கலாம். ஓகேங்களா? இது போல் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து ஆன்ட்டிக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
கர்த்தாவே, இந்த Jesus loves all online Sunday ஸ்கூல்ல ப கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சின்னஞ்சிறு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீராக. உம்முடைய அன்பின் கரத்திற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அணைக்கும் கரத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வீராக. போக்கை வரத்தை பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்கள் பெற்றோருக்கு இந்த பிள்ளைகள் ஞானமுள்ள பிள்ளைகளாய் நடந்து கொள்ளட்டும். பெற்றெடுத்த உள்ளங்கள் மகிழும்படி பிள்ளைகள் ஞானமாய் நடந்து கொள்ளணும்னு சொல்லி இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை பள்ளிகளுக்கு போகும் பொழுது விசேஷித்த விதமாய் தகப்பனே, இந்த சூ இயற்கை சூழ்நிலையினாலும் பிள்ளைகள் பாதிக்கப்படாதபடிக்கு இரத்த கோட்டைக்குள்ளாக பிள்ளைகளை மூடி மறைத்து கா பாதுகாத்து கொள்ளுங்க. இவங்க பெற்றோருக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க, பலத்தை பாதுகாப்பு கொடுங்க. இவங்க வீட்டை சுற்றி நீங்க அக்னி மதிலா இருங்க கர்த்தாவே. கர்த்தாவே, இந்த பிள்ளைகளுக்கு விசேஷித்த கல்விமானி நாவை கொடுத்து ஆசீர்வதிங்க. உம்முடைய கரம் இந்த பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். அனுதின வளர்ச்சியை பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. எலியா தீர்க்கதரிசிகளைப் போல தகப்பனே இந்த பிள்ளைகளை தீர்க்கதரிசிகளாய் வல்லமையா எடுத்து பயன்படுத்தும் அப்பா. பிள்ளைகளை வல்லமையா எடுத்து பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்யும் சகல உபகரணங்களை மறவாதே. ஆமேன். God bless you childrens. Bye.